கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த அவருடைய பெரிதான கிருபை இரக்கங்களுக்காக தேவனை துதிக்கிறேன். இந்த நாளில் கூட நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். மத்தேயு இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன் என்றான். அவர்களும் போனார்கள். பிரியமானவர்களே, இங்கே நாம் ஒரு திராட்சை தோட்டத்தை எஜமானை குறித்து நாம் பார்க்கிறோம். பரலோக ராஜ்யம் இந்த திராட்சை தோட்டத்துக்கு எஜமானுக்கு ஒப்பாக இருக்கிறது என்று ஆண்டவர் எங்கே சொல்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில் தேவனுடைய ராஜ்யத்தின் சத்தியங்களை அவர்கள் புரிந்து கொள்ளுகிற எளிய சம்பவங்கள் மூலமாக ஆண்டவர் விளக்கி காட்டினார். ஒரு விதைக்கிறவனுடைய உவமை. ஸோ விதைக்கும் போது தானியம் வழி அருகே விழுந்துச்சு, பறவைகள் எடுத்துகிட்டு போயிட்டு, கற்பாறையில் விழுந்துச்சு, சீக்கிரத்தில் தீஞ்சு போச்சு, முள்ளுள்ள இடங்களில் விழுந்துச்சு, நல்ல நிலத்தில் விழுந்தது, அது முப்பதும் அறுபதும் நூறுமா பலன் கொடுத்தது. இப்படி அந்த மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய எளிய உதாரணங்களை அவங்க நடை அன்றாட வாழ்க்கையில் அவங்க பயன்படுத்துகிற அந்த உவமைகள் மூலமாக பயன்படுத்துகிற அந்த சம்பவங்களை உவமைகளாக சொல்லி ஆண்டவர் பரலோக ராஜ்யத்தினுடைய சத்தியங்களை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஸோ ஒரு விவசாயம் பண்ணுற இடத்துல இப்படி சொல்கிறார். ஒரு கடற்கரை பக்கத்தில் போனால் பரலோக ராஜ்யம் கடலில் வீசுகிற வலைக்கு ஒப்பாக இருக்குது. அதை கரையில் இழுத்து நல்லதெல்லாம் சேல்ஸுக்கு அனுப்பிடுறாங்க, வேண்டாதெல்லாம் தூர போட்டுடுறாங்க. இப்படி தான் பரலோக ராஜ்யமும் இருக்குது என்று. இப்படி அந்த மக்களுக்கு தக்கதான அழகான சின்ன சின்ன நடைமுறை சம்பவங்களை உதாரணங்களாக சொல்லி சிறப்பாக தேவனுடைய ராஜ்யத்தின் சத்தியங்களை விளக்கி காட்டினார். இந்த நாளில் கூட இங்கே ஒரு திராட்சை தோட்டம். இந்த எஜமான் என்ன செய்கிறான்? தன்னுடைய தோட்டத்துக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அமர்த்தும்படி அதிகாலையிலே புறப்பட்டு போகிறான். பின்பாக மூன்றாம் மணி வேளையில், ஒன்பதாம் மணி வேலை, பிறகு பதினோராவது மணி வேலை, இப்படி அவன் போய் அந்த தோட்டத்துக்கு வேலையாட்களை அனுப்புகிறதை பார்க்கிறோம். யூதர்கள் எப்படின்னா பகலில் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் பகல், சாயந்தரம் ஆறுலேருந்து அது அடுத்த நாள் காலையில் விடிய காலம் ஆறு மணி வரைக்கும் அவங்க இரவு அப்படின்னு சொல்லி பன்னெண்டு மணி நேரம், பகலுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் இல்லையா என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்குறாரு இல்லையா? ஸோ பன்னெண்டு மணி நேரத்தை பகலாக பிரித்து வச்சாங்க. ஸோ இப்படி அங்கே மூன்றாம் மணி அப்படின்னா காலையில் ஒன்பது மணி, இல்லையா? ஆறாம் மணி வேலை அப்படின்னா மத்தியானம் பன்னெண்டு மணி வேலை. ஒன்பதாம் மணி வேலைன்னா மத்தியானம் மூணு மணி, பதினோராம் மணி அப்படின்னா சாயந்தரம் அஞ்சு மணி. ஸோ இந்த மாதிரி அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பகலுக்குள்ள நேரங்களை முதலாம் மணி ரெண்டாம் மணின்னு பிரித்து வச்சாங்க. அதிகாலையில் போய் வேலைக்கு ஆள் அமர்த்தும்படி போனவன் மாலை ஐந்து மணி வரைக்கும் தன்னுடைய தோட்டத்துக்கு வேலைக்கு அனுப்பிட்டு இருக்கிறான். அவன் கேட்குற கேள்வி என்ன? நீங்கள் இங்கே சும்மா நிற்கிறது என்ன? அப்போ தேவன் சும்மா நம்ம இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் ஒருபோதும் விரும்புறதில்லை. அது ஆண்டவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரு காரியமும் அல்ல. நாம் தேவனுடைய தோட்டத்திலே தேவனுக்காக நாம் உழைக்கிறவர்களாக செயல்படுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். செயலற்றவர்களாக சோம்பேறிகளாக இருப்பதை வேதம் அதிகமாக கண்டிக்குது. சோம்பேறியை தான் நீ சாலமோன் ராஜா நீதிமொழிகளில் பார்த்தீங்கன்னா, சோம்பேறியே நின்று எவ்வளவு நேரம் தூங்குவ, இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கைமுடக்கி கொண்டு நித்திரை செய்வோம் என்று இருப்பாயா, உன்னுடைய தரித்திரம் வறுமை ஆயுதம் அணிந்தவனை போல வரும்னு சொல்கிறார். பயங்கரமாக இருக்குது. ஸோ சோம்பேறித்தனத்தை வேதாகமம் எதிர்க்கிறது. அதிகமான தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதையும் வேதாகமம் அதிகமாக எதிர்க்கிறது. நம்ம சரியான நேரத்துக்கு தூங்கணும், சரீரத்துக்கு ஓய்வு ரொம்ப அவசியம். ஆனால் தூக்கம்தான் பிரதானம் என்று சொல்லி நாம் தூக்கத்தை முக்கியப்படுத்தி தேவனுடைய காரியங்களை நாம் அசட்டையாக காணப்பட்டு விடக்கூடாது. சும்மா நிற்கிறவர்களை பார்த்து நீங்கள் இங்கே சும்மா நிற்கிறது என்ன என்று ஆண்டவர் கேட்கிறார். நீங்கள் தேவனுக்காக எதுவுமே செய்யாம செயலற்றவர்களாக இருப்பதைத்தான் சும்மா நிற்கிற சிலர் என்று வாசிக்கிறோம். தேவனுக்காக எதையாகிலும் நீங்கள் செய்யணும். தேவன் உங்களுக்கு என்ன தாளந்து கொடுத்திருக்கிறாரோ அதன் அடிப்படையில் நீங்கள் தேவனுக்காக செயல்படணும். இன்னொருத்தரை பார்த்து போட்டி போட்டுக்கிட்டு அவங்கள போல நீங்கள் செயல்பட வேண்டும் என்பது அல்ல. தேவன் உங்களுக்கு என்ன பாரம் கொடுத்துருக்கார், அவருடைய தோட்டத்தில் நிறைய பொறுப்புகள், நிறைய வேலைகள் இருக்குது. கர்த்தர் உங்களுக்கு என்ன தாளந்து, என்ன திறமை, என்ன வாஞ்சியை கொடுத்துருக்கிறாரோ அதை கர்த்தருடைய நாம மகிமைக்காக நிறைவேற்றணும். ஒரே ஒரு காரியம்தான், நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன். சும்மா நீங்கள் நிற்காம தேவனுக்காக நீங்கள் செயல்படுகிறவர்களாக நீங்கள் காணப்படும் பொழுது தேவன் உங்களுக்கான பலனை நிச்சயமாக அவர் கொடுப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல அநேக காரியங்களை குறித்து சொல்லும் பொழுது பரலோக ராஜ்யத்திலே கொடுக்கப்படுகிற பரிசுகள், ரிவார்டு, அந்த வெகுமதிகளை குறித்தும் அவர் அநேக காரியங்களை அவர் அந்த சீஷர்கள் கற்றுக் கொடுத்தார். சீஷர்கள் கேட்குறாங்க, ஆண்டவரே எல்லாவற்றையும் விட்டுட்டு உங்களை நாங்கள் பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் ஒரு பெரிய அடுக்கிறார், பாருங்கள் எவ்வளோ பெரிய ரிவார்டு உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி. இதே மத்தேயுல ஆண்டவர் அவர்களுக்கான பிரதிபலன், உங்களுக்கு என்ன பிரதிபலன் கிடைக்குங்கிறத தெளிவாக ஆண்டவர் அவர்களுக்கு எடுத்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன். நியாயமான ஒரு கூலியை கொடுப்பார். அவர் அநியாயமான தேவன் அல்ல, அவர் நியாயமான ஒரு தேவன், நியாயமான கூலியை கொடுக்கிற உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே தேவனுக்காக நீங்கள் எதையாயிலும் செய்வீர்கள் என்றால் நீங்கள் ஒருபோதும் நீங்கள் வெறுமையாக செல்ல போவதில்லை. தேவன் அதற்கான பலனை இந்த உலகத்திலையும் கொடுப்பார், நித்தியத்திலேயே அதற்கான வெகுமதி அவர் கொடுப்பார். அவர் உண்மையுள்ள தேவன், நியாயமானபடி கூலியை கொடுப்பேன் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்காக நம்ம உழைக்கும் பொழுது பலனை நம்ம எங்கே எதிர்பார்க்கணும்னா தேவனிடத்துல தான் எதிர்பார்க்கணும். அநேக வேளைகளில் தேவனுடைய காரியங்களை நம்ம செய்யும் பொழுது அங்கே இருக்கிற பாஸ்டர் நம்மளை பாராட்ட மாட்டாங்களா, அல்லது பாஸ்டர் வந்து ஜனங்கள் நம்மளை மேன்மையாக நினைக்கணும், பாராட்டணும், ஓ பாஸ்டர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜனங்களுடைய அனுதாபத்தை பெறணும் என்கின்றதான ஒரு சோதனை ஒவ்வொருத்தருக்கும் வரும். நம்ம மனித பாராட்டுக்காக அல்ல, மனிதர்கள் நமக்கு பரிதாபப்படணுங்கிறதுக்காக அல்ல, ஐயோ எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி நம்முடைய கஷ்டத்தை மற்றவங்க வந்து பார்த்து நமக்காக வேதனைப்படணுங்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய சோதனைகள் வரும் பொழுது நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன் என்று சொன்ன தேவனை நம்ம சார்ந்து கொள்ள வேண்டும், அவரை நோக்கி பார்க்க வேண்டும். செஞ்ச எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு ஆண்டவர் சொல்கிறாரு, எல்லாத்தையும் செய்யுங்கப்பா, செஞ்சு முடிச்சுட்டு சொல்லுங்க, அப்பிரயோஜனமான ஊழியக்காரர் செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம் செய்யணும், பலன் வேண்டாம் அன்றே. ஆனால் அவர் நியாயமான கூலி கொடுப்பார். ஆனால் நாம் பிரதிபலன் எதிர்பாராமல் நம்ம செயல்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். சரி, அப்போ நியாயமானபடி கூலி கொடுக்கிற ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார். நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி கூலி கொடுப்பார். ஒரு நாளும் தேவனுக்காக செய்ய வேண்டிய காரியங்களில் நீங்கள் சும்மா இருந்துடாதீங்க. போட்டினாலேயோ பொறாமையினாலேயோ யார் மேலே உள்ள கோபத்தினாலேயோ யார் மேலே உள்ள வருத்தத்தினாலேயோ தேவனுடைய பணியை ஒருபோது நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா அவர் உங்களை பார்த்து கேட்பார், நீ சும்மா இருக்கிறது என்ன? நீ ஏன் சும்மா இருக்கிற? அவங்க என்ன சத்தம் போட்டுட்டாங்க, அவங்க என்னை ஏற்றுக்கொள்ளலை, அவங்க என்ன செய்ய விட மாட்டேங்கிறாங்க, இப்படி பல காரணங்களை நீங்கள் சொல்லி தேவனுடைய பணியை, தேவனுடைய பொறுப்பை, தேவனுடைய ஊழியத்தை நீங்கள் செய்யாமல் நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை பார்த்து கேட்குற முதல் கேள்வி, நீ சும்மா இருக்கிறது என்ன? போ, திராட்சை தோட்டத்துக்கு போ, அங்கே போய் வேலை செய், நியாயமானபடி உனக்கு கூலி கொடுப்பேன். அநேகர் உற்சாகமாக ஓடுறாங்க, வாஞ்சியாக ஓடுறாங்க. ஆனால் அவர்களை சோர்ந்து போக பண்ணுகிற பலவிதமான சத்துருடைய தந்திரங்கள், தாக்குதல்கள் இருக்குது. சத்துரு எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறவன் எங்க உங்களை தாக்குனா நீங்க சோர்ந்து போவீங்களோ, எங்க உங்களை சோர்ந்து போக பண்ணுகிற சூழ்நிலைகளை, காரியங்களை, வார்த்தைகளை பிரயோகப்படுத்த முடியுமோ அதை அவன் பிரயோகப்படுத்துவான்.
தேவன் பேதுருட்ட சொன்னார் இல்லையா, அப்பாலே போ சாத்தானே, நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய்ன்னு சொல்லி சத்துருடைய தாக்குதல் பேதுருவின் மூலமாக தனக்கு நேராக வந்தபோது தேவன் அதை தடுத்து சாத்தானை அதட்டி மேற்கொண்டு தொடர்ந்து தம்முடைய சிலுவை பாதையிலே அவர் முன்னோக்கி செல்லுகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே நீ சும்மா நிற்கிறது என்ன? நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன். இப்போ எல்லாரும் திராட்சை தோட்டத்துக்கு போயிட்டாங்க. போய் அங்கே வேலை செய்கிறாங்க. அங்கே பார்க்குறோம் ஒன்பதாம் வசனத்தில், மத்தேயு இருபது ஒன்பதில் நம்ம பார்க்குறோம். எஜமான் வந்தார், அந்த கணக்கு பிள்ளையை கூப்பிட்டாரு. எப்பா, நீ காலையில் வந்தவங்க தொடங்கி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் வந்தான். அஞ்சு மணிக்கு வந்துட்டு ஆறு மணிக்கு போயிட்டான். ஆறு மணிக்கு வேலை முடிஞ்சிட்டு. அவன் பிந்தி வந்தவர்கள் தொடங்கி முந்தி வந்தவர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் ஒவ்வொரு பணம். ஏன்னா அதிகாலையில் வேலையை அமர்த்தும்படி ஆட்களை போய் அவன் அழைத்த போது அவன் சொன்னான், ஒரு பணம் ஒரு பணம் தான், பெரிய சம்பளமாக அது அவங்களுக்கு இருக்குது. ஒரு பணம்னு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு ஆயிரம் ரூபா தாரையா, போய் தோட்டத்தில் வேலை பாருங்கன்னு காலையில் ஆறு மணிக்கு ஒரு மனிதனை அவன் தோட்டத்துக்கு அனுப்புகிறான்னா, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஒருத்தனை வேலைக்கு அனுப்புகிறான். அவன் ஒரு மணி நேரம் தான் வேலை பார்த்தான். முதல் முதல்ல கூலி யாருக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்தான் பாருங்க, அந்த ஆளுக்கு தான் முதல் கூலி கொடுக்க. அவனுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு எல்லாம் பார்க்குறாங்க. ஆயிரம் ரூபா. ஒரு மணி நேரம் தான் வேலை பார்த்துருக்குறான். அஞ்சு மணிக்கு வேலை வந்தால் சாயந்தரம் ஆறு மணிக்கு முடிஞ்சிட்டு ஒரு மணி நேர நேரம் மாத்திரம்தான் வேலை செஞ்சுருக்கிறான். அவனுக்கு ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுத்த உடனே பத்தாம் வசனத்தில் மற்றவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க பாருங்க. நாம் மத்தேயு இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனம், முந்தி அமர்த்தப்பட்டவர்கள் வந்து தங்களுக்கு அதிக கூலி கிடைக்கும் என்று எண்ணினார்கள். அவர்களும் ஆளுக்கு ஒவ்வொரு பணம் வாங்கினார்கள். அதிக கூலி கிடைக்கும் என்று எண்ணினார்கள். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். அவங்க பின்னால் பார்த்தீங்கன்னா அவங்க முறுமுறுக்கிறாங்க எஜமான்ட்ட, என்னையா இது, இது என்ன நியாயம்? பகலில் வெயில், பயங்கரமான உஷ்ணம், இந்த பகலின் கொடுமையான இந்த வேலை, எவ்வளோ நேரம், பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சுருக்குறோம், எங்களுக்கும் ஆயிரம் ரூபா, அவங்க ஒரு மணி நேரம் தான் வேலை செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, வெயிலின் உஷ்ணமும் இல்லை, இந்த பகலின் எந்த கடினமான வேலையும் இல்லை, அவனுக்கும் ஆயிரம் ரூபா. காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் இல்லையா வேர்வை சிந்த கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்கிறேன், எனக்கும் ஆயிரம் ரூபா, இது என்னங்க நியாயம் என்று சொல்லி அவர்கள் முறுமுறுக்க, நாங்களும் அவங்களும் ஒன்றா, எங்களை அவர்களுக்கு சமமாக்கினீரே, நீங்கள் ஆயிரம் ரூபா அவங்களுக்கும் கொடுத்துட்டு எங்களுக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்கறது எங்களை ரொம்ப கேவலப்படுத்தின மாதிரி இருக்குது, எங்களை ரொம்ப வெக்கப்படுத்தின மாதிரி இருக்குது, நாங்கள் ஒன்றுமே செய்யாமல் சும்மா இருந்த மாதிரியும், அந்த ஒரு மணி நேரம் வேலைக்காரன் தான் பெரிய வேலைக்காரன் மாதிரி அவனுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. இதில் இந்த வேலையாட்களுடைய மனநிலைமையை பார்க்குறோம். தங்களுக்கு அதிக கூலி கிடைக்கும் என்று எண்ணினார்கள். இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அவனவன் எண்றதுக்கு மிஞ்சி எண்ணக்கூடாதுன்னு சொல்லி பவுல் அங்கே கொரிந்தியரில் சொல்லுகிறார். சகோதரரே, ஒவ்வொருவனும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணக்கூடாது. அங்கே அந்த எஜமான் அந்த அதிகாலையில் வேலையை அந்த தோட்டத்துக்கு அந்த ஆளை அமர்த்தும் போது அந்த வேலைக்கு எவ்வளவு சம்பளம்னா ஆயிரம் ரூபா, ஒரு பணம் ஆயிரம் ரூபான்னு சொல்லி பேசினார்னா சொல்லி தான் அனுப்பியிருக்கிறார். இப்போ அவன் நினைக்கிறான், அவனுக்கே ஆயிரம் ரூபா அப்படின்னா எனக்கு இவன் இன்னும் ஒரு மணி நேரம் இன்னைக்கு வந்தவன், இவனுக்கெல்லாம் என்ன தெரியும், நான் எத்தனை வருஷமாக இந்த சபையில் இருக்கிறேன், எத்தனை வருஷமாக நான் எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஹோல்டர், எல்லாம் சரிதாங்க. ஆனால் தேவன் அவருடைய அளவுகோல் வேற, இந்த உலகத்தினுடைய அளவுகோல் வேற. அவங்க எங்க தங்களுக்கு அதிக கூலி கிடைக்கும் என்று எண்ணினார்கள், அவங்க ஏமாந்தாங்க. எதிர்பார்ப்பு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏமாற்றங்களை கொண்டு வருகிறது. ஏமாற்றங்கள் முறுமுறுப்பை கொண்டு வருது. ஒருத்தர் இடத்துல ஒரு எதிர்பார்ப்பை வைக்கிறோம், அந்த எதிர்பார்ப்பின்படி அவர்கள் செயல்படாமல் போகும்போது அவங்க மேலே நமக்கு கோபம் வருது, அவங்க மேலே நம்ம முறுமுறுக்கிறோம், குறை சொல்கிறோம், குற்றம் சாட்டுறோம், அவங்களுக்கு விரோதமாக எழும்பி சண்டை போடுகிற செயல்படுகிற ஒரு மனநிலைமை. ஒருவேளை எழும்பி சண்டை போடாட்டா கூட இருதயத்தில் அப்படியே கடினப்பட்டு அவங்கள விட்டு விலகி போகிற ஒரு மனநிலைமை. என்ன காரணம்? அதிக கூலி கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பாது. எதிர்பார்ப்பு இல்லையா? நான் ஒரு விபிஎஸ்ல டீச்சராக இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு அந்த பொறுப்பை கொடுக்கணும், ஒரு விபிஎஸ் நடக்குது அப்படின்னா எனக்கு இந்த பொறுப்பை கொடுக்கணும், எதிர்பார்ப்பு. அந்த பொறுப்பை அவங்களுக்கு கொடுக்காம வேற யாருக்கோ அங்கே இருக்கிற போதகர் கொடுத்துட்டார் அப்படின்னா அவர் மேலே கோபம். நான் எத்தனை வருஷமாக இந்த சபையில் இருக்கிறேன், எத்தனை வருஷமாக இந்த விபிஎஸ்ஸை எவ்வளவு திறமையாக நான் செஞ்சிட்ருக்கிறேன், நேற்று வந்தவன் அவனுக்கு அந்த பொறுப்பை கொடுத்துட்டாங்க, எனக்கு எவ்வளவு இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது, என்னை எவ்வளவு மட்டம் தட்டின மாதிரி இருக்குது. இப்படிப்பட்ட அநேக குறை கூறுகிற முறுமுறுக்கிற காரியங்கள் நம்ம சுற்றிலும் கிறிஸ்தவ வட்டாரத்தில் ஒலித்து கொண்டு இருக்குது. இல்லை, எனக்கு மதிப்பு இல்லைங்க, உழைச்சவங்களுக்கு மரியாதை இல்லைங்க, கஷ்டப்பட்டவங்களுக்கு மரியாதை இல்லைங்க, நேற்று வந்தவங்களுக்கு பதவிங்க, அவங்களுக்கு பெரிய முக்கியத்துவம், அவங்கள தான் முதன்மையாக வைக்கிறாங்க. நான் இத்தனை வருஷமாக இந்த சபைக்காக நான் மாடா உழைச்சி ஓடா தேஞ்சு போனேன், எனக்கு ஒரு பலனும் இல்லைங்க. அதிக கூலி கிடைக்கும் என்று எண்ணினார்கள். அதிக கூலி கிடைக்கும் என்று நீங்கள் எண்ணினீங்கன்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏமாற்றத்தை சந்திக்கிற நேரம் வரும்.
ஏமாற்றத்தை சந்திக்கும் போது என்ன ஆகுதுன்னா முறுமுறுத்தார்கள் என்று நான் வாசிக்கிறேன். பன்னிரெண்டாம் வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு அவர்களை நாங்கள் எங்களையும் சமமாக்கினீரே என்று முறுமுறுத்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த கானானுக்குள்ளே போக முடியாமல் போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா எதிர்பார்ப்பு. அவங்க தேவன் அவங்களுக்கு எவ்வளவோ நன்மைகளை எவ்வளவோ ஆசீர்வாதங்களை கொடுத்திருந்தாரு. ஆனால் அதில் அவங்க திருப்தி படலை. அவங்க எதுலன்னா அதெல்லாம் சரிதான் பிரதர், ஆனால் அது இல்லையே, இதெல்லாம் சரிதான், அந்த வெள்ளரிக்காய் கிடைக்கலையே, அந்த வெள்ளைப்பூண்டு கிடைக்கலையே, அந்த இறைச்சி கிடைக்கலையே, இந்த மன்னா எதுக்குங்க வெறுப்பாக இருக்குது? அவர்கள் உள்ளதிலே திருப்தி இல்லை, இல்லாத ஒன்றை ஏங்கினார்கள். அது கிடைக்காத போது முறுமுறுக்கிறவராக மாறினார்கள். அவருடைய முறுமுறுப்பினாலே அநேகர் அழிந்தார்கள். அந்த முறுமுறுப்பு தேவனுடைய அதிகாரத்துக்கு எதிர்த்து கலகம் பண்ணுகிற ஒரு கலக குணத்தை அவர்களுக்கு கொண்டு வந்தது. தேவனுடைய ஆளுகைக்குள்ள அவங்களால அடங்கி இருக்க முடியல. எப்போ தேவன் நியமித்த அதிகாரங்களுக்கு எதிர்த்து நிற்கிறோமோ அப்போ நம்ம சாத்தான் பக்கம்தான் நிற்போம். யாராக இருந்தாலும் சரி, அவன் அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்துக்கு எதிர்த்து நிற்கிறான். அதிகாரத்தில் இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்களோ அது அவங்க தேவனுக்கும் அவங்களுக்கும் உள்ளது. அப்படிப்பட்டவங்களை அதிகாரங்களாக வைக்கும்பொழுது, உலகத்தில் உள்ள அதிகாரங்களாக அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, தேவனுடைய சபைகளில் தேவன் வைத்திருக்கிற ஆவிக்குரிய அதிகாரங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் கீழ்ப்படியாமல் நீங்கள் முறுமுறுக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உண்மையான ஆவிக்குரிய சந்தோஷத்தை சமாதானத்தை இழந்துருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய வளர்ச்சி அங்கே இழந்து போகும். பிரியமானவர்களே, நீங்கள் மிகப்பெரிய ஒரு பின்மாற்றத்துக்குள்ளே போயிடுவீங்க. உங்களுக்கே தெரியாது. நீங்கள் முறுமுறுக்கிறவங்களாக மாறுவீங்க. எப்படி கண்டுபிடிக்கணும்? முறுமுறுக்கிறவர்களாக, குறை சொல்லுகிறவர்களாக, எங்களை சமமாக்குனீங்களே, அவர்களுடைய காரியங்களை அந்த எஜமானை குறை கூறுகிற ஒரு இடத்துக்கு அவங்க வருகிறத பார்க்குறோம். ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்போ நம்ம குறை கூறுகிறவர்களாக இருக்கிறோமோ, குற்றம் சாட்டுகிறவர்களாக இருக்கிறோமோ, அவங்களுடைய எந்த ஒரு ஆளுகைக்கு அடங்கி இருக்க முடியாமல், கீழ்ப்படிய முடியாமல் நாம் எதிர்த்து பேசுகிறவர்களாக நம்ம செயல்படும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வீழ்ச்சி அடையுது. நம்ம தேவன் பக்கம் நிற்கலை, தேவனுக்கு விரோதமாக நின்று சத்துரு பக்கம் தான் நிற்கிறோங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். பிரியமானவர்களே, இந்த காரியத்தில் அவங்க அந்த எஜமான் சொல்லுகிற ஒரு பதில் பாருங்க. அவங்களுக்கும் எங்களையும் சமமாக்கிட்டீங்களேன்னு முறுமுறுத்த, அவங்களுக்கும் ஆயிரம் ரூபா சம்பளம், காலையிலேருந்து கஷ்டப்பட்ட எங்களுக்கும் மரியாதை வேண்டாமா, எங்களுக்கு ஒரு வித்தியாசம் வேண்டாமா, எங்களை கொஞ்சம் மேன்மையாக வைக்க வேண்டாமா அப்படின்னு எங்களை அவங்களையும் சமமாக்குகிற ஒரு காரியம் நியாயமானு சொல்லி கேட்கும்போது அந்த எஜமான் மிக அழகான ஒரு பதிலை தேவன் அங்கே எழுதி வைக்கிறார். பதிமூணாம் வசனத்தை பாருங்க. அவர்களில் ஒருவனுக்கு அவன் பிரதியுத்தரமாக, சிநேகிதனே, நான் உனக்கு அநியாயம் செய்யவில்லை, நீ என்னிடத்தில் ஒரு பணத்துக்கு சம்மதிக்கவில்லையா? இங்கே ரொம்ப ஒரு அந்த திராட்சை தோட்டத்து எஜமான் ரொம்ப ஒரு அன்பா கைண்டா பதில் சொல்கிறான். சிநேகிதனே, நான் உனக்கு ஒரு அநியாயம் பண்ணலப்பா. காலையில் அதிகாலையில் வந்து நான் உன்னை வேலைக்கு கூப்பிடும்போது நான் எவ்வளவு சம்பளம் சொன்னேன்? ஒரு பணம் ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கிடுங்களேன், ஆயிரம் ரூபா. இப்போ நான் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறேன்? ஆயிரம் ரூபா கொடுக்குறேன். நான் ஆயிரம் ரூபா தாரேன்னு சொல்லிட்டு நான் எழுநூறுவா தந்தேன், எண்ணூறுரூவா தந்தேன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு ஆயிரம் ரூபா சொன்னீங்க, நீங்கள் எனக்கு எண்ணூறுரூவா தான் கொடுக்குறீங்க, இது அநியாயம்னு சொல்லலாம். நான் என்ன பேசணும்னு அதை உனக்கு நான் தந்துட்டேனே, நான் உனக்கு எந்த அநியாயமும் பண்ணலையே சிநேகிதனே, நான் உனக்கு ஒன்றும் அநியாயம் செய்யலை. ஏன் உனக்கு இந்த கோபம்? ஏன் உனக்கு இந்த எரிச்சல்? ஏன் உனக்கு இந்த பொறாமை? ஏன் உனக்கு இந்த ஈகோ? நான் என் மேலே ஏன் உனக்கு இவ்வளவு கோபம் வருது? நான் உனக்கு எந்த அநியாயமும் பண்ணலை, உனக்குள்ளதை வாங்கி கொண்டு போ. நான் உனக்கு ஒரு அநியாயம் பண்ணலப்பா. நான் என்ன பேசினனோ, இந்த கடினமான வேலைக்கு என்ன சம்பளம்னு சொன்னனோ அதை நான் உனக்கு பேசுகிறபடி உனக்கு நான் கொடுத்துட்டேன். நான் ஏமாத்தலை, நான் சொல்லிட்டு மாறலை, நான் பொய் சொல்லலை, உன்னை வஞ்சிக்கலை. நீ ஏன் வருத்தப்படுற சொல்லிட்டு அவர் சொல்கிறார் பாருங்க. அங்கே மத்தேயு இருபதாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் அங்கே என்ன வாசிக்கிறோம்? மத்தேயு இருபது பதினான்கு, உன்னுடையதை நீ வாங்கி கொண்டு போ, உனக்கு கொடுத்தது போல பிந்தி வந்தவனாகிய இவனுக்கும் கொடுப்பது என்னுடைய இஷ்டம். திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன்னு சொன்னார். நான் நியாயமான கூலி தான்ப்பா கொடுத்துருக்கிறேன், உன்னுடையதை வாங்கி கொண்டு நீ போ, என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? என் இஷ்டப்படி நான் செய்யக்கூடாதா? பிந்தி வந்தவனுக்கு நீ நினைக்கிற அவனுக்கு ஒரு இரநூறுவா கொடுத்தா போதும், நூறுரூவா கொடுத்தா போதும்னு நினைக்கிற. இல்லைப்பா, அவனுக்கு நான் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னா நான் எப்படி இருக்கிறேன்? நான் தயாளன். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ தான்ப்பா வன்கண்ணாக இருக்கிற, ரொம்ப கெட்ட எண்ணம் உனக்கு இருக்குது, பொறாமை. ஒரு மணி நேரம் வேலை பார்த்தவனுக்கு ஆயிரம் ரூபாயா? பொறாமப்பா, நீ வன்கண் என்று ஆண்டவர் அங்கே பதினஞ்சாம் வசனத்தில் ஆண்டவர் உபயோகப்படுத்துகிறாரு. நான் தயாளனாக இருக்கிறேன்ப்பா, என்னுடையதை என் இஷ்டப்படி தான் நான் செய்வேன், உன் இஷ்டப்படி நான் செய்ய மாட்டேன். நம்ம நினச்சபடி ஆண்டவர் செயல்படணும்னு அநேக வேலைகளை நினைக்கிறோம். நான் ஜெபம் பண்ணி என் இஷ்டத்தை நிறைவேற்றுகிற ஒரு கருவியாக தேவனை நான் மாற்றிடுவேன்னு நினச்சி ஜெபத்தை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறோம். இல்லை பிரியமானவர்களே, தேவனை ஒருபோதும் நம்ம இஷ்டத்தின்படி நம்ம வளைச்சிட முடியாது. நம்ம மந்திரவாதியும் நம்ம மந்திரவாதத்து கட்டுப்பட்டு அந்த ஜெபங்கிற மந்திரத்தை பயன்படுத்தி அவரை நம்ம இஷ்டத்துக்கு வளைச்சிட முடியாது. ஆண்டவர் அவருடைய சித்தத்தின்படி தான் செயல்படுவார். இங்கே நான் வாசிக்கிறோம், என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா?
ஏன்பா அந்த அதிகாரம் உன்கிட்டயே இருக்குது. ஐயோ இவன் என்ன நினைப்பான், ஐயோ அவங்க வருத்தப்பட்டுருவாங்களே, இவங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்த்தவங்க வருத்தப்பட்டுருவாங்களே அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொருத்தருக்கா பயந்து பயந்து நடக்கணுமா? நீ என்ன நினைப்ப, அவன் என்ன நினைப்பான், காலையில் ஆறு மணிக்கு வந்தவன் என்ன நினைப்பான், காலையில் ஒம்பது மணிக்கு வேலைக்கு அனுப்பணுமே அவன் என்ன நினைப்பான், காலையில் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அனுப்பணுமே அவன் என்ன நினைப்பான்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் நான் பயப்படணுமா? நீங்கள்லாம் என்ன நினைப்பீங்கன்னு சொல்லி நினச்சி நினச்சி நான் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி பயந்து நான் சம்பளம் போடணுமா? நெவர், ஒருபோதும் கிடையாது. என்னுடையதை என் இஷ்டப்படி தான் செய்வேன். நீ வந்து என்ன கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. ஒன் நான் பேசுகிறபடி உனக்கு கொடுத்துட்டு நீ வாங்கிட்டு போ, இடத்த காலி பண்ணு. பார்த்தீங்களா? தோட்டத்தில் போ, நியாயமானபடி கூலி கொடுப்பேன். ஆண்டவர் எஜமானே, எனக்கு நீங்கள் கொடுத்த கூலிக்காக நன்றி, நீங்கள் பேசினபடி எனக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னு சொல்லி சந்தோஷமாக போகிறத விட்டுட்டு இங்கே வாக்குவாதம். ஒருபோதும் தேவன் அதுக்கு இடம் கொடுக்கிறவரே இல்லை. இங்கே வாசிக்கிறோம், என்னுடைய இதை என் இஷ்டப்படி தான் செய்வேன், உன் இதை வாங்கிக்கிட்டு நீ போனா உனக்கு ஒரு அநியாயமும் செய்யலை, நீ முறுமுறுக்காத, நீ வன்கண்ணன். பயங்கரமாக சொல்றாரு பாருங்க, நீ வன்கண்ணன், நான் தயாளன். ஆண்டவர் யாரு? நான் தயாளனாய் இருக்கிறேன், நீ வன்கண்ணனாய் இருக்கிறாய். தேவனுடைய திராட்சை தோட்டத்திலே வேலை செய்கிற நாம், நம்மளை பார்த்து தேவன் என்ன சொல்லுவாரு? நான் ஏன் இஷ்டப்படி செய்வேன், நீ வன்கண்ணனா இருக்கிறேன்னு சொல்லுவாரா? அல்லது நீ தயாளனா இருக்கிறப்பா, நீ பொறுமையா இருக்கிற, நீ சகித்து கொண்டு இருக்கிற, நீ தியாகம் பண்ற, என்னுடைய ஊழியத்துக்காக உன்னுடைய கழுத்தை கொடுக்கிற, திராணிக்கு மிஞ்சி கொடுக்கிற, நீ கடுமையான கஷ்டங்கள் கொடுமையான உபத்திரவங்களை எனக்காக அனுபவிக்கிற அப்படின்னு கர்த்தர் சொல்லுவாரா? தேவனுடைய தோட்டத்தில் வந்து வேலை செஞ்சியப்பா, பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு கிடைச்ச பலன் என்ன? நீ வன்கண்ணன். எவ்வளோ பயங்கரமான காரியம், எவ்வளோ பயங்கரமான ஒரு சர்டிஃபிகேட். வேண்டாம். கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆண்டவர் நம்மளை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லிடவே கூடாது. நாம் மிக கவனமாய் ஓடணும். அதனால தான் பவுல் சொல்கிறாரு, நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கின்ற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளிலே எனக்கு உண்டாக வேண்டும் என்று பிலிப்பியர்ல சொல்றார். நான் வீணா ஓடினேன், வீணா பிரயாசப்பட்டேங்கிறது எப்போ தெரியுமா? பலன் பிரதிபலன் பெற நாளில் தான் தெரியுமா. அங்கே நான் வன்கண்ணன் என்று கர்த்தர் என்னை பார்த்து சொல்லிடவே கூடாது. நம்ம அதிக இந்த ஆண்டவரத்தில் ஜெபம் பண்ண, ஆண்டவரே நான் எந்த இடத்துல நான் சுயநலம் உள்ளவனா, சுய ஞானத்து உலக ஞானத்தின்படி இந்த க பிரச்சனையை போய் சொல்லுங்க. ஆமாம், அது என்ன, அது எப்படி காலையிலேருந்து ஆறு மணிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்த்தவனுக்கு ஆயிரம் ரூபா, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்துட்டு ஆறு மணி ஒரு மணி நேரம் தான் வேலை பார்த்தா அவனுக்கு ஆயிரமா? இது என்னையா, யார் யா அந்த முதலாளி? வா நம்ம உண்ணாவிரதம் வைப்போம், தர்ணா தட்டி போடு, ஊர்வலம்.
கொஞ்சம் யோசித்து பாருங்க. போராட்டம் உலக நியாயம் எடுபடும், தேவ நியாயம் எடுபடவே செய்யாது. அவரிடத்துல யாரும் போய் உண்ணாவிரதம் இருக்க முடியாது. யாரும் போய் அங்கே அவருக்கு எதிராக கூச்சல் ஆர்ப்பாட்டம் பண்ண முடியாது. கெட் அவுட், போ, உனக்குள்ளதை வாங்கி கொண்டு போ, உனக்கு நான் ஒரு அநியாயம் பண்ணலை, நீ வன்கண்ணன். ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கர்த்தர் நம்மளை பார்த்து நல்லது, உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தப்பா, நீ கொடுக்கப்பட்ட காரியத்தில் உண்மையாக இருந்தேன்னு சொல்லி நம்மளை பாராட்டி அவர் அழைப்பார் என்றால் அது எவ்வளோ மேலாக இருக்கும். அதை விட்டுட்டு நீ வன்கண்ணன் ஓடிப்போன்னு சொன்னா, இங்கே தான் சொல்கிறாரு, இவ்விதமாய் முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் இருப்பார்கள். தேவனுடைய ராஜ்யத்தில் எத்தனை வருஷம் நம்ம இருக்கோங்கிறது காரியம் இல்லை. ஆனால் நம்ம பிந்தினோராக போயிடக்கூடாது. நம்ம முந்தி வந்த நாம் முந்தி வந்தவங்களாகவே இருக்கணும். அந்த அர்ப்பணிப்பும் அந்த தாழ்மையும் அந்த சுயநலம் இல்லாத அந்த தியாக அன்பும் நமக்குள்ளே காணப்படணும். அன்பில்லாமல் இருதய கடினத்தோடு நம்ம போயிட்டோன்னு சொன்னால் நம்ம ஆண்டவர் சொல்லுவார், நீ பின்னால் போப்பா, போ, உனக்குள்ளதை வாங்கி கொண்டு போ. எவ்வளோ வேதனையான காரியம். திராட்சை தோட்டத்துக்கு போ, நியாயமானபடி கூலி தருவேன்னு சொன்னார். கூலி கூட இனிமேல் என் தோட்டத்துக்கு வராத போன்னு விரட்டி விட்ட மாதிரி இருக்கு. முந்தினோர் பிந்தினோராய், பிந்தினோர் முந்தினோராய் மாறுவார்கள். எவ்வளவு பயங்கரமான ஒரு காரியம் பார்த்தீங்களா? ஆண்டவர் சொல்றார், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். அநேகர் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அழைக்கப்பட்டவர்கள்ங்கிறது பெரிய கூட்டம். ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர், அவர்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். உண்மை உள்ளவர்களாக இருந்தால் தான் தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் காணப்பட முடியும். நாம் ஜெபம் செய்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு விழிப்புணர்வு உள்ளவர்களாக அவர் பலப்படுத்துவாராக. நாம் ஜெபம் செய்வோம். எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற அருமையான உள்ளங்களை நீர் தாமே அனல் மூட்டும். ஆண்டவரே, அவர்கள் நியாயமான கூலியை உம்முடைய அங்கீகாரம் பாராட்டோடு பெற்றுக்கொள்ள ஆண்டவரே ஒரு ஆவிக்குரிய விழிப்போடு ஜாக்கிரதையோடு ஓட உதவி செய்யும். சத்துடைய தந்திரங்கள், சுயம், மாம்சம், பெருமை எல்லாவற்றிலிருந்தும் விலக்கி காத்துக்கொள்ளும். ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்குள்ளே நீர் அவர்களை மூடி மறைத்துக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். யூடியூப்பிலே Rajkumar Thangamani என்று ஆங்கிலத்திலே டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை நீங்கள் இங்கே கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே அந்த ஆசீர்வாதத்தை உங்கள் கணக்கில் எழுதுவாராக. நாம் மறுபடியும் சந்திக்கும் வரைக்கும் தேவனுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.